கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். கன்னிராசியின் அதிபதி புத பகவான், 1க்கும் 10க்கும் அதிபதி புத பகவான் 2ல இருக்கிறார். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் கன்னிராசியின் அதிபதி புத பகவான் இதில் இருக்கார், விருஷகத்தில் இருக்கிறாரு, சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை சார்ந்த புதிய முயற்சிகள் ஏற்படும். வேலையில இருந்த சிறிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து புதிய முயற்சிகள் மூலமாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. இல்லை புதிய வேலை தேடுவதற்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வேலையில நீங்க புதிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். புதுசாக நான் இதை பண்றேன் அதை பண்றேன்னு ஐடியாலாம் எதுவும் கொடுக்காதீங்க. யாருக்கும் வேலை சார்ந்த இடத்துல யாருக்கும் கையெழுத்து எதுவும் போட்டு கொடுக்காதீங்க. இதை போட்டு கொடுத்தீங்கனாலும் பிரச்சனை அங்கேருந்து கிரியேட் ஆகும். அதனால டாக்குமெண்டேஷன்ஸும் ஒரு வேலையில ஏதாவது ஒரு டாக்குமெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பத்திரப்பதிவுகள் சம்திங் எதனா இருந்தாலும் சரி, இல்லை இஎன்டி ரிலேட்டடான விஷயங்கள் எதாக இருந்தாலும் உடனே செக் பண்ணுங்க. 1க்கு 2 வாட்டி செக் பண்ணுங்க. டாக்குமெண்டாக இருந்தாலும் 2 வாட்டி படிச்சு பாருங்க, இல்லை சைன் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்துல நீங்க டாக்குமெண்ட் சைன் பண்ணீங்கன்னா அங்க ஒரு சிறிய பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை உங்களுக்கு இஎன்டி ரிலேட்டடான ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகிறது நல்லது. நீங்களா வந்து காதுல குடையுதுன்னு சொல்லிட்டு பட்ஸ் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க செல்ஃப் ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். நேராக மருத்துவர்கிட்ட போயிடுங்க, அந்த ஆலோசனைப்படி விஷயங்கள் மேற்கொள்ளுங்க, சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இஎன்டி ரிலேட்டடான விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சளி தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் சளி தொந்தரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் 2க்கும் 9க்கும் சுக்கிர பகவான் 3ல இருக்கிறார். அப்ப புதிய முயற்சிகள், வருமானம் சார்ந்த புதிய முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாம். ஒரு ஜாப் இருக்கும்போது இன்னொரு ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை ஒரு ஜாப் இருக்கும்போது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஒரு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஜாப் இருக்கீங்க, ஒரு படிக்கலாம், சைடில் ஒரு MBA whatever ஏதோ ஒன்று போடலாம்னா அது படிக்கலாம். அது உங்களுக்கு அடுத்த நிலையில கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் கிடைக்கும். உங்க குடும்பம் அடுத்த நிலைக்கு மாறும். அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சியை உங்க குடும்பம் எட்டக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் திகழுது. உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்ல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் எதனா வரலாம், வாட்டர் லீக்கேஜ் அது போன்ற விஷயங்கள் எதனா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வீடை இடித்து கட்டுவதற்கான வாய்ப்புகள், வீடு வண்டி சார்ந்த விஷயங்கள் சிறிய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ஏற்படும். வண்டியாக இருந்தால் ஒரு சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். இல்லை உங்களோட இளைய சகோதரம் இருந்தாலும் அவங்களுக்காக ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதியான சூரிய பகவான் 4ல இருக்கிறார். ஸோ தாய்க்கு சில கால் சார்ந்த உபாதைகள், உங்களோட தாய்க்கு கால் சார்ந்த உபாதைகள், இல்லை உங்களுக்கு கூட கால் சார்ந்த சில பிரச்சனைகள், சில விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
காயங்களோட கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவைப்படும். இன்கேஸ் ஏதாவது வண்டி வாகனத்தில் போறீங்கன்னா ரொம்ப பொறுமையா போங்க. உங்களோட தாய் சார்ந்தவங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சுன்னா உடனே பாருங்க. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் மிகவும் கவனம் தேவை. இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்கலாம், ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ என்ன பண்ணுங்க, சின்னதாக ஏதாவது மாற்ற வேண்டியிருக்கும், ரொம்ப நாளாவே ஒரு திங்கிங்ல இருக்கீங்கன்னா உடனே அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு ஒரு சக்சஸை கொடுக்கும். அடுத்து மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் திருமணம், காதல் திருமணம் கூட திடீர் திருமணம் உடனே சடனாக நடந்துடும், மேரேஜே முடிஞ்சிடும். இந்த மார்கழி மாதத்துல திடீர் திருமணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனதுக்கு பிடித்த கணவனோ மனைவி அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ தை மாதம் வைகாசியில திருமணம் பார்த்து நிச்சயத்தினா கண்டிப்பா திருமணம் நடக்கும். அதனால் ரொம்ப நாளாவே கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தாலும் இல்லை ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்றது உங்களுக்கு லைஃப்ல உங்க பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த தொழில் விளங்கும். இந்த காலகட்டத்தில் திருமணத்தை நீங்க செஞ்சீங்கன்னா மார்கழி முடிஞ்சு தையில பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய பெண்ணோ கணவனோ ஆணோ அந்த திருமண பந்தம் மிக சிறப்பான ஒரு திருமண பந்தமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்க உங்களோட சொற்களை பார்த்து பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தினீங்கன்னா அந்த பந்தம் ரொம்ப பெரிய அளவுக்கு நல்ல சிறப்பாக ஊரே போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கும். குழந்தை சார்ந்த விஷயங்கள், யாராவது குழந்தை பாக்கியத்துக்காக போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான தீர்வு இங்க இருக்கு. உங்களோட நண்பர்கள் யாராவது ஒரு உதவியின் மூலமாக சொல்லுவாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்துடும், எங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்க போனா குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்ற இடத்துல நீங்க ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான அமைப்புகள் உண்டு. இது போல வேலை சார்ந்த விஷயங்களில் சொந்தமா தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா, வேலை சார்ந்த விஷயங்களை ஈடுபட போறீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வேலையில சில பிரச்சனைகள் இருக்கு. ஸோ வேலை சார்ந்த புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க. தை மாசத்துல பார்த்துக்கலாம். இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஆணோ பெண்ணோ அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணமும் கை கொடுக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 7ல சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் இல்ல ஆண் திருமணம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் அமைஞ்சாங்கன்னா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். கொஞ்ச நாள் வருவான், லேட்டாக தான் வருவான், பொறுமையாக வேலை செய்வான். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவப்படக்கூடாது. அவங்களோட சுபாவமே அப்படிதான் இருக்கும். ஆனால் உங்களை விட்டு போக மாட்டாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. லேட்டாக வந்தாலும் பொறுமையாக வேலை செஞ்சாலும் வேலையில கரெக்டாக இருப்பாங்க.
லேட்டாக செய்யக்கூடிய வேலையை கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. அவங்களை நீங்க தாராளமாக நம்பலாம். ஆனால் வேலை ஆட்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுதுன்னு நீங்கள் கேட்டு செய்யுங்க. அவங்க உங்களை கடவுளாக நினைப்பாங்க. ஆதரவற்றோர் முதியோர்களுக்கு உங்களோட உதவி கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் செய்யணும். இந்த மார்கழி மாதத்துல சிறப்பே பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் அது 100 மடங்கு பெருகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யும்போது அது உங்க குடும்பத்தையே வாழ வைத்து அடுத்த நிலைக்கு மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கு. அதனால உங்களுக்கு அரசாங்க உதவிகள் ஏதாவது தேவைப்படுது, சில அரசாங்க பெனால்டிஸ் இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு சார்ந்த ஏதாவது வரி ஏதாவது கட்டணும், இல்லை வட்டி ஏதாவது கட்ட வேண்டியதை கட்டிடுங்க டைமுக்கு. அதனால கூட ஒரு பெனால்ட்டி ஏற்படுற வாய்ப்புகள் உண்டு. உங்களோட 8ஆம் அதிபதி, சரிங்களா, 8ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 4ல இருக்கிறார். அப்போ உங்களோட உடல் சார்ந்த விஷயங்கள், நீங்க கொஞ்சம் ஜிம்முக்கு போறது இல்லை உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது மிக மிக முக்கியமான விஷயமா இருக்கும். இருதயம் சார்ந்த சில பெயின்கள் சின்னதாக வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருதயம் சார்ந்த அறுவை சிகிச்சை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ எலும்பு முறிவு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நீங்க உடல்நிலையை கண்டிப்பா கவனிச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க, சூடான ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது நீங்க இதில் தப்பிச்சு ஒரு நல்ல லைஃப்பை ரன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. நன்றி, வணக்கம்.